மணிமேகலை குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலிருந்து விலகிட்டாங்க இல்லையா? இப்போ அதை பற்றி தான் நிறைய பேர் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. யார் மேலப்பா தப்பு? மணிமேகலை மேலே தப்பு இருக்கா, இல்லை வந்து பிரியங்கா மேலே தப்பு இருக்கா, என்னதான் நடந்துச்சு அப்படின்னு தெரியாமல் நிறைய பேர் குழம்பி போயிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஷகிலா வந்து பிரியங்கா பற்றியும் மணிமேகலை பற்றியும் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க, அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ 5வது சீசனில் கூட 2 எபிசோடில் ஷகிலா மேம் வந்து கலந்துருக்காங்க இல்லையா? ஸோ வந்து நிறைய விஷயங்கள் 2 பேரை பற்றியுமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ ரசிகர்கள் பிரியங்காவோட தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. அப்படியே மணிமேகலைக்கு சப்போர்ட் பண்ணுவதை நினச்சிக்கிட்டு பிரியங்காவை மனதளவில் உடைய வைக்கிற மாதிரி அதிகமான கமெண்ட்டும் போட்டு வந்துட்டு இருக்காங்க. மணிமேகலைக்கு பிரியங்கா மேலே பொறாம, நம்மளை விட நிறைய சம்பாதிக்கிறாங்க, நம்மளை விட நிறைய ப்ரோக்ராம் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க போல. அதனால தான் மணிமேகலையால் பிரியங்காவோட வளர்ச்சியை ஏற்றுக்க முடியல. பிரியங்கா அயர்லாந்து போகிறாங்க அப்படின்னா அவங்களோட வருமானத்தில் அவங்க போகிறாங்க. பிரியங்கா மட்டும் அயர்லாந்துக்கு போகிறதுக்கு எங்கேருந்து பணம் வந்தது அப்படின்னு ரசிகர்கள்லாம் கேட்குறாங்க. சரி, மணிமேகலை இப்போ புதுசாக வீடு கட்டினாங்க இல்லையா? ஸோ அதுக்கு காசு எப்படி வந்துச்சு அப்படின்னு ரசிகர்கள் கேட்கணும் தானே. பிரியங்கா டைவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சில பேர் அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசுகிறாங்க. இப்போ மணிமேகலை மட்டும் அப்போ சரியா? மணிமேகலை அவங்களோட அப்பா அம்மாவை எதிர்த்து தானே வீட்டை விட்டு ஓடி வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஓடி வந்து கல்யாணம் பண்ணுறது என்ன சமூகத்துக்கு ஒரு நல்ல உதாரணமாக சொல்லுங்க. இவங்களை உதாரணமாக காட்ட முடியுமா? நம்ம வீட்டு பெண்களை இதே மாதிரி நீங்கள் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு யாராவது உதாரணமாக காட்ட முடியுமா? பிரியங்கா தப்பு அப்படின்னு சொன்னால் மணிமேகலையும் தப்பு தான் அப்படின்னு அந்த ஒரு பேட்டியில் ஷகிலா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. இப்போ சோஷியல் மீடியாவில் ஷகிலா மேம் பேசின விஷயம் தான் ரொம்ப பரவலாக பேசப்பட்டு வருது. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஷகிலா பேசினது சரியா, இல்லை மணிமேகலை மேலே தப்பு இருக்கா, இல்லை பிரியங்கா ரொம்ப ஓவர் ஆட்டிடியூட் காட்டினாங்களா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.